முருகா ஜெகமாயை உற்று என் அக வாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடல் உடல்நூரே தேசமாதமுற்றி மாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி தேசமாதமுற்றி மாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி ஜகமாயை உற்று என் அக வாழ்வில் வைத்த திருமாது மாது கர்ப்பம் உடல்நூறி மகவாவின் உச்சி விழியானத்தில் மலை நேர்ப்புயத்தில் உறவாடி மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர்ப்புயத்தில் உறவாடி மடிமீரடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தர வேணும் மடிமீதத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தர வேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலை மேல் அணைக்க வருநீதா முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலை மேல் அணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் பொறுமா பொருட்குள் மொழியே முறைத்த குருநாதா முதுமாமரைக்குள் பொறுமா பொருட்குள் மொழியே முறைத்த குருநாதா தகையாதனக்கு உன் அடி காண வைத்த தனியே ரகத்தின் முருகோனே உன் அடி வைத்த தனியேரகத்தின் முருகோனே தரு காவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே தரு காவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே மணிவாயின் முத்தி தர வேணும் മണിവാൻ മുത്തി തരവേണം സമർവേൽ എടുത്ത പെരുമാളേ സമർവേൽ എടുത്ത പെരുമാളേ